Hi friends, இது வந்து டியூஸ்டே vlog. நவராத்திரிக்கு வந்து ஷர்விஷோட மேம் வந்து அவங்க வீட்டுக்கு கொலுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சாட்டர்டே அன்றைக்கே கூப்பிட்ருந்தாங்க. என்னால் சாட்டர்டே அன்றைக்கி போக முடியல. ஸோ அதனால் Navarathri லாஸ்ட் டே டியூஸ்டே அன்றைக்கி தான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். ஷர்விஷையும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஷர்விஷை வந்து நான் டியூஷனில் விட்டுட்டு நான் மட்டும்தான் போயிருந்தேன். ஸோ அவனை என்னால் கூட்டிகிட்டு போக முடியல. நான் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கொலு வந்து நேராக பார்க்கறது. அதுவும் dubai இல் வந்து இவ்வளோ அழகாக வந்து கொலு வந்து செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கொலு வச்சது மட்டும் இல்லாமல் சைட்லலாம் வந்து கொஞ்சம் தீம் ஒர்க் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அந்த கோபுரம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதுவும் ரியலிஸ்டிக்காக வந்து குளம் மாதிரி வச்சு அதில் வாத்துலாம் வச்சு ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்க மேம் வந்து ஷர்விஷையும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஷர்விஷையும் கூட்டிகிட்டு போயிருந்தால் அவனும் என்ஜாய் பண்ணியிருப்பான். பட் அவனுக்கு டியூஷன் இருந்ததுனால என்னால் அவனை கூப்பிட்டு போக முடியல. அப்புறம் தாம்பலம் வாங்கிட்டு கிளம்பிட்டேன்.